நிக்காஹ் என்பது முகல் இபாத், முழுக்க வணக்கத்தை சார்ந்தது. நாம் வணக்கத்தை எந்த அளவிற்கு எடுத்துக்கொள்வோம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இப்போ தொழுகைக்காக நம்ம முசல்லா விரிக்கிறோம், தொழுகைக்காக ஒரு மேட் விரிக்கப்படுது. அந்த மேட்ல தூசி இருந்தா தூசியை தட்டுவோமா, மேட்டை தட்டுவோமா? தூசியை தட்டுவோம். அந்த வேலையை தான் இப்ப பண்ண போறோம். முழுக்க முழுக்க மேட்டில் இருக்கக்கூடிய தூசியை நகற்ற போகிறோம். உடையிலோ அல்லது உடலிலோ ஏதாவது அசுத்தம் இருந்தால் அதை நீக்க போகிறோம். நாம போய் நீக்குவது கிடையாது. உடலில் இருக்கக்கூடிய அசுத்தத்தை முடிந்த வரைக்கும் நாம் முன்னால் பார்த்து நீக்குவோம். அல்லது பின்னால் அசுத்தம் இருந்தால் அந்த பின்னால் மற்றவர் பார்த்து அதை நீக்குவார்கள். நாங்கள் பின்னால் நிற்பதற்கு ஆசைப்படுகிறோம், அவ்வளவுதான். முன்னால் உங்களுடைய வாழ்க்கையை வாழ்வதற்குண்டான முழு தகுதி பெற்றவர்களாக அல்லாஹ் உங்களை ஆக்கியருள் புரிவானாக.